Hi friends, இன்றைக்கி உங்ககிட்ட நான் ஒரு துக்கமான செய்தி தான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். உங்கள் எல்லாருக்கும் தெரியும் தேவி அம்மா பற்றி. யூடியூப்பில் ரொம்ப ஃபேமஸாக இருப்பாங்க, நிறைய வீடியோஸ் போடுவாங்க. கிட்ஸ் கூட, மருமகள் கூட, அவங்க கூடலாம் ரொம்ப வீடியோஸ் போடுவாங்க. இப்போ திடீர்னு அவங்க இறந்துட்டாங்க. எப்போ இறந்தாங்க, எப்படி இறந்தாங்க அப்படின்றத ஃபுல் வீடியோவை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அதாவது போன திங்கட்கிழமை மண்டே பதினஞ்சாந்தேதி போல் அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சங்கீதா நாகராஜ் வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்க எப்படி இறந்தாங்கன்னா, ஆக்சுவலாக அவங்களுக்கு உடம்புல நிறைய பிரச்சனை இருந்திருக்கு. அதாவது கண் பிரச்சனை, வயிற்றுல பிரச்சனை அப்படின்னு நிறைய பிரச்சனை இருந்திருக்கு. அவங்களுக்கு அடிக்கடி மயக்க போட்டு விழுந்துட்டே இருப்பாங்களாம், அன்கான்ஷியஸ் ஆகிட்டே இருப்பாங்களாம். திடீர்னு அவங்க சங்கீதாவே யாருன்னே தெரியாதான். உடனே வந்து கிட்ஸ் பார்த்துட்டு இந்த பையன் யாருன்னு தெரியுதானோடனே, ஆ இவன் பேரன் அப்படின்னு சொல்லுவானாம். அந்த மாதிரி வந்து அவங்களுக்கு அடிக்கடி மயக்க போட்டு மயக்க போட்டு விழுரும். ஒரு நாளைக்கே ஆறு ஏழு வாட்டி அவங்க மயக்க போட்டு விழுவாங்களாம். அந்த மாதிரி கண்டிஷனில் தான் அவங்க இருந்திருக்காங்க. அப்பயும் அவங்க வீடியோஸ்லாம் நல்லா தான் பண்ணிட்டு இருந்திருந்தாங்க. ஒரு பிரச்சனை பார்க்கும்போது நம்மளுக்கு தெரியல. பட் அவங்களுக்கு வந்து ஆக்சுவலாக அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா கிட்னி ஃபெயிலியர் ஆகிருக்கு. கிட்னி ஃபெயிலியர் ஆனதுக்கப்புறமேட்டு கிட்னி ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னாங்களாம். ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னோடனே அவங்க டயாலிசிஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்களாம். அது ஓகே சரி ஓகே பண்ணலாம் அப்படின்னு சொன்னோடனே பண்ணோடனே ஃபஸ்ட்டு கழுத்தில் வந்து பச்சி க பண்ணாங்களாம். உடனே அந்த பெயின் அவங்களால தாங்கவே முடியலையாம். என்னை வந்து என்னை விஷ ஊசி போட்டு கூட கொன்னுடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஹாஸ்பிட்டலில் அழுதாங்களாம். இல்லைம்மா சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னாராம். அதுக்கப்புறம் கையில் பண்ணாங்களாம். கையில் பண்ணும்போது எல்லாருமே கொஞ்சம் ஹாப்பியாக ஓகே கையில் பண்ணிட்டாங்க, இதுக்கப்புறம் அம்மாவுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்களாம். கழுத்தில் பண்ணும்போதே வந்து வீடியோஸ்லலாம் பார்த்தீங்கன்னா கழுத்தில் புடவைய போட்டு தான் அவங்க வந்து வீடியோஸ் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா வந்து அந்த இது தெரியக்கூடாதுன்னு தான் அவங்க வீடியோஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம பார்க்கும்போது அவங்க கொஞ்சம் நல்லா தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. திடீர்னு ஆனால் இந்த நியூஸ் கேட்டதுமே வந்து ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா வந்து மருமக மாமியார் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அவ்வளோ ஒரு க்ளோஸாக இவங்க அவ்வளோ ஒரு கோஆப்ரேட்டடாக அவங்க ரெண்டு பேருக்கு வந்து ஆக்ட் பண்ணுறதும் சரி, நடிக்கிறதும் சரி, ரெண்டு பேரும் நல்லாவே இருந்தாங்க. ரொம்ப பார்க்கவே நல்லா இருந்துச்சு, ரொம்ப ஒத்துமையாக இருந்தாங்க. திடீர்னு இந்த நியூஸ் வந்து ரொம்பவே அப்செட்டாக தான் இருக்குது. அவங்களும் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக அவங்க எப்படி இறந்தாங்கன்னா, அந்த இறக்கிறதுக்கு முன்னாள் நாள் கூட வந்து மூணு வேளையுமே நான்வெஜ் தானா. காலையிலே ஏஞ்சி போய் நடராஜ் நீ போய் வந்து சிக்கன் மட்டன் இறெல்லாம் வாங்கிட்டு வா அப்படின்ட்டாங்களாம். எவரும் போய் வந்து மட்டனு ஃபிஷ்ஷு அப்புறமே ரத்தம் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டாராம். வாங்கிட்டு வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறமேட்டு மதியமாக அவங்க தான் சமைச்சாங்களாம், நைட்டும் தான் சமைச்சாங்களாம். நைட் சாப்பிடவே மாட்டேன்னாராம். உடனே அவங்க வந்து இட்லி வச்சு நீ சாப்பிட்டு தான் ஆகணும், நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இட்லி வச்சு கறி குழம்பு ஊற்றி சாப்பிட வச்சுருக்காங்க. எவ்வளோ வந்து ரொம்பவே பசங்களை ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துருக்காங்க. அப்படி இருந்தும் இவங்களுக்கு இப்படி ஆகுன்றது யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இந்த மாதிரி ஆயிடுச்சு. திடீர்னு பார்த்திங்கன்னா நல்லா நைட் சாப்பிட்டுட்டு எல்லாருமே படுத்திருக்காங்க. காலைல ஏஞ்சி பார்த்தாங்கன்னா சங்கீதா வந்து பாயசம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் சர்ச் பண்ணிகிட்டே வந்து கிச்சனில் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்களாம். திடீர்னு இவங்க என்ன பண்ணாங்கன்னா, தே ஒரு மாதிரி செவுத்துல வந்து சாஞ்ச மாதிரி கிடந்தாங்களாம். அவங்க வீட்டில் வர வேலைக்காரங்களாம் ஃபஸ்ட்டு பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு உடனே சங்கீதா கூப்பிட்டு வா அப்படின்னு பார்த்ததுமே அவங்க மயக்கம் போட உடஞ்சிருக்காங்க. உடனே கல் பல்ஸ் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்க அந்த பல்ஸ் மிஷின்ஸ் இல்லையா, எங்கே இருக்குன்னே தெரியல, தேடிட்டே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் உடனே மாமாவுக்கு ஃபோன் பண்ணி, அம்மா அத்தை மயக்கம் போட வந்துட்டாங்க, நீங்கள் சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொன்னாலும் உடனே அவர் வந்துட்டாராம். வந்ததுமே வந்து பல்ஸ் கையில் வச்சு பார்த்துருக்காங்க. பார்த்ததுமே அதில் வந்து இல்லை, கோடு போட அந்த கோடு வந்தோடனே தெரிஞ்சு போச்சாம், ஓகே அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே ரொம்ப அழுக, என்ன பண்ணுறதுனே புரியல, நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏன்னா நல்லா தான் இருந்தாங்க, நைட்டில் தான் சாப்பிட்டோம், திடீர்னு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்றது வந்து அவங்களால அக்செப்டே பண்ணிக்க முடியல. அப்படி ஒரு அழுகையாம். அப்புறம் வரவங்கெல்லாம் சொன்னாங்களாம், அவங்க எல்லார்கிட்டையும் சொன்னாங்களாம், என் சங்கீதா வந்து நான் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, என்னை பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எல்லார்கிட்டையும் சொல்லி அழுதாங்களாம். பட் திடீர்னு அவங்க இறந்துட்டாங்க. இதை வந்து நம்மளால் அக்செப்ட் பண்ணிக்க முடியாதா? பட் ஓகே, நல்லவங்களை தான் கடவுள் சீக்கிரம் எடுத்துப்பாருன்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் இது.